உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதி. திரும்ப தயவுசெய்து வாக்கியமா திருகணிதமான்னு கொண்டாதீங்கப்பா, என்னால முடியல. ஏண்டா மே 14ஆம் தேதி குரு வந்து மிதுன ராசிக்கு வருகிறார். ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வருகிறார். மிதுன ராசியில் வருகின்ற குரு பகவான் என்னென்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறார் என்பது எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி. ஏன்னா குரு வந்தாலே எல்லாமே சரியாயிடுங்கிறது விதி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. குரு பலம் வந்தாச்சாங்கிறதான் கேள்வியே. எல்லாருமே என்ன கேட்பாங்க, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறோம் சார், குரு பலம் வந்தாச்சா? குழந்தை சார், குரு பலம் வந்தாச்சா? குரு பலம் இருந்தால்தான் எதுவா இருந்தாலும் நடக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, சனி நினைத்தால் ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ராகு கேது நினைத்தால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவார். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குருவினுடைய பலம் அது. குரு நினைத்தால் ஒரு உலகத்தை உருவாக்குவார். அந்த மாதிரி இந்த குரு பகவானுடைய அருளாலே நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மிதுன ராசியிலே குரு பகவான் வருவது பல வித்தகங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இன்னோவேஷன் எல்லாம் டெவலப்மெண்ட்ஸ், பேஸ்புக்கு, இன்ஸ்டா போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏஐ டெக்னாலஜி உலகை ஆட்சி செய்ய போகிறது. பொதுவாகவே இந்த கார்னர் கார்னர் இங்க பாருங்க, மீனம்ங்கிறது ஒரு கார்னர், மிதுனம்ங்கிறது ஒரு கார்னர், கன்னி ஒரு கார்னர், தனுசு ஒரு கார்னர். மீனம்ங்கிற கார்னர்ல யார் இருக்கா? சனி இருக்கார். இந்த பக்கம் குரு இருந்து ஆட்சி செய்ய போறார். சனி இருந்து இந்த ஏழையும் அதுக்கு கீழே இருக்கிற இந்த ட்ரையாங்கிளை பாத்துக்கிறார். குரு இங்கிருந்து இந்த ட்ரையாங்கிளை பாத்துக்கிறார். இந்த 2025 பொதுவாகவே எல்லாருக்கும் நன்மைகளை தரப்போகிறது. வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான நன்மைகளை தருகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கிறது? கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராஜ யோகத்தை தரக்கூடிய விஷயமாக இந்த குரு பயிற்சி அமைகிறது. ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் வருகிறார். அஞ்சுல குரு பகவான் வரும்போது யோகங்களை தருகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, யோகங்களை தரக்கூடியவர் குரு மட்டும்தான். அதனாலதான் ஜாதகத்துல நம்ம பார்க்கும்போது கூட என்ன சொல்லுவோம், திருமண யோகம் வந்தாச்சா, குழந்தை பிறக்கிற யோகம் வந்தாச்சா. இந்த யோகம் யோகம் யோகம்னு ஏன் எடுத்துக்கிறோம்னா, அந்த யோகம் என்பதை வந்து எதையுமே ஒரு பாத்தியதைன்னு சொல்லுவாங்க, ஒரு அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் வந்துருச்சா அப்படிங்கிறத நம்ம ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை வச்சு நீங்க அணுகலாம். ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் வரும்பொழுது உங்களுக்கு பொன்னான யோகங்கள் எல்லாம் இருக்கிறது. ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் புத்திர பிராப்தியை தருவதோடு மட்டுமல்லாமல் தங்கம் சேர்த்துகின்ற எல்லா வகையான அனுகிரகத்தையும் தருகிறார். நிறைய தங்கம் சேர்த்துறீங்க, தங்கம் சேர்த்துவீங்க. உங்களுடைய வீட்டில் நல்ல சுபமங்கள காரியங்கள்லாம் நடக்கும். இந்த ஐந்தாம் வீட்டிலிருந்து குரு பகவான் ஐந்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியம் என்பது அதிர்ஷ்டத்திற்கான இடம். ஐந்திலிருந்து ஒன்பதாம் பார்வை, ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது பித்ருஸ்தானம். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு, அப்பாவுக்கு ரொம்ப முடியல, அதெல்லாம் சரி பண்ணுவார். ஆறு தாண்டிய பயணங்கள் ஏதேனும் இருந்தால் அதை ஓகே பண்ணுவார். இப்போ நான் வந்து கர்நாடகா போயிருக்கேன், கர்நாடகாவில் வேலை கிடைச்சிருக்கு, நான் ஆந்திராவில் இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா, நான் அங்கே போனால் அங்கே என்னால் செட்டில் ஆக முடியுமா, எல்லாம் சரி பண்ணுவார். அதே மாதிரி அங்கிருந்து நீங்கள் இந்தியா தமிழ்நாடு வரீங்க, இந்த ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு நீங்கள் டிராவல், ஆறு தாண்டிய பயணம், அதெல்லாத்தையும் சரி பண்றார், அதெல்லாம் அனுகிரகம் பண்றார். குரு பகவான் அதே மாதிரி 11ஆம் இடத்தை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக. 11ஆம் இடம் என்பது மாமியார் மற்றும் நண்பர்களுக்கான இடம். அதே மாதிரி 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். 11ஆம் இடம் என்பது புதிய முயற்சி வெற்றிக்கான இடம், உபஜயஸ்தானம். அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது வெற்றி மீது வெற்றி என்பது உண்டாகிறது. எதையுமே ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் இந்த குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுதுதான் ஏற்படுகிறது. குரு 11 பார்க்கும்போது வெற்றி மேல் வெற்றி. அடுத்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஒன்றை பார்க்கிறார். ஒன்றாம் இடம் என்பது என்ன? உடம்பு, உயிர். இந்த ஒன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அந்த ஒன்றுங்கிற அந்த ராசியை குரு பார்க்கும் பொழுது சக்தியை உருவாக்குறார். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஒன்றாம் இடத்திலே உங்களுக்கு வந்து ராசியில ராகு இருக்கார். ராசியில இருக்கக்கூடிய ராகு நான் நிறைய சொல்லியிருந்தேன், உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவார், உங்களுடைய எண்ணங்களை மாத்துவார், நீங்க வந்து சிற்றின்பங்களை உண்டாக்குவார், மனைவியை விட்டு பிரிகிற நேரத்தை கொடுப்பார், அதே மாதிரி விவாகரத்து போன்ற விஷயங்கள் எல்லாம் உண்டாக்குவார். இந்த ராகுங்கிறவர் என்னன்னா பிரிவினை கடவுள்னு பேரு, டைவர்ஸ் காடுன்னு பேரு, ராகு பேரு. அந்த ராகுவை குரு பார்க்கும் பொழுது, ராகுவை குரு பார்க்கும் பொழுது குரு சண்டால யோகம் உருவாகி எந்த ராகு உங்களுக்கு கெட்டதை செய்யறாரோ அதே ராகு நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவார். ராகுலாம் நல்லது செய்ய ஆரம்பிச்சா எப்படி இருக்கும் தெரியுமா? ராகு நல்லது செய்ய ஆரம்பிச்சாருன்னா ஃபாரின் யோகங்களை உண்டாக்குவார். குரு ராகுவை பார்க்கும் பொழுது நீங்க என்ன ஆகுறீங்க? ஃபாரின் போயிடுறீங்க. ஒரே தூக்கா தூக்கி மேல வச்சுருவார். வெளிநாடு போறவன்லாம் வெளிநாடு போறவன் கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நான் என்னமோ ஆசைப்பட்டது கனடா போனோம், ஆஸ்திரேலியா போனோம் தான் ஆசைப்பட்டோம். ஆனா என்ன கூட்டு போய் விட்டது எங்க அப்படின்னா, நாங்க போய் என்ன துபாயில ஒட்டகமைக்கு விட்டாங்க. ஃபாரின் போறவன் எல்லாரும் சந்தோஷமாலாம் கிடையாது. நான் ஆசைப்பட்ட ஃபாரின் வாழ்க்கை வேற. என்ன ஃபாரின்னு கூட்டு வந்து இங்க ஒரு ஒரு யூரின் சந்தில உட்கார வச்சுட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரிதான் முட்டுச்சந்தில உட்கார வச்சவங்க நிறைய பேர் இருக்கான். அவ்வளவுதான், சின்னூண்டு இடம், அங்க குடியிருந்துக்கணும். எதுக்கு சொல்ல வரேன்னா சார், ஃபாரின் வாழ்றவங்க எல்லாம் போய் கேட்டு பாருங்க, தெரியும். மொபைல்ல ஒரு வீடியோ கால் பண்ணா கூட அந்த வீடியோ கால்ல இருக்கிறவங்கள குழந்தைகிட்ட காமிச்சு கேக்குறாங்க, இந்த தாத்தா யார் தெரியுமா அப்படின்னா, அப்பா தாத்தாவா அம்மா தாத்தாவா, எந்த தாத்தா சொல்லு, இது வீடியோ தாத்தா. அந்த குழந்தை சொல்லுது, அதுக்கு தெரிஞ்சதுன்னா இது வீடியோ தாத்தா.
வீடியோலயே வாழ்க்கை. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஃபாரின் போய் சந்தோஷமா இருந்தவனு இருக்கான், ஃபாரின் போய் எதையோ வெந்தது தின்னு விதி வந்தா அப்படி வாழ்ந்தவனு இருக்கான். அப்போ அந்த குரு பகவான் வந்து ராகுவை பார்க்கும் பொழுது உண்மையான ஜாலி, சந்தோஷமான ஜாலி. ராகு என்ன பண்றாருன்னா சிற்றின்பங்களை உண்டாக்குவார். சேட்டை, ஏதாவது யாருக்காவது மெசேஜ் அனுப்புறது, யாருக்காவது ஏதாவது நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கறது, என்ன பண்ணா உனக்கு என்னடா என்ன பண்ணிட்டு இருக்கு. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா அவங்களால போன் பண்ணாம இருக்க முடியாது, மெசேஜ் அனுப்பாம இருக்க முடியாது. சமீபத்துல கூட ஒரு படம் வந்தது, அந்த படத்துல ஒரு மாதிரி reply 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 immediate reply immediate reply அந்த பொண்ணுக்கு அனுப்பிட்டே இருப்பாங்க. சேட்டை அதிகமாகும், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாகும். ரெண்டாவதா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிற்றின்பத்தால் வரக்கூடிய கெட்ட பேரை சொன்னேன். இந்த சிற்றின்பத்தால் வரக்கூடிய கெட்ட பேரை குரு பகவான் பார்த்து சரி பண்ணிடுறாரு. அண்டார்டிகால மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டி கூட புருஷன் வாழ முடியாது. அந்த மாதிரி சில பேர் பொண்டாட்டிக்கு போய் டார்ச்சர் தாங்க முடியாம பாரின் ஓடி போறவங்களாம் இருக்கான். இவ கூட வாழ்றதுக்கு நான் பாரின் போய் பழச்சிக்கிறேன். அப்படி குரு பார்க்கும் பொழுது ஃபேமிலியோட, நான் சொல்லும் போதெல்லாம் ஜாலியா இருக்கும், ஆனா அதுல இருக்க சீரியஸ்னஸ் புரிஞ்சுங்க. ஃபேமிலியோட போய் அங்க பிஆர் வாங்கி செட்டில் ஆனவங்க தான் அதிகம். ஃபாரின் நான் கூட நிறைய ஃபாரின்லாம் போறேன் சார். நமக்கு ஃபாரின் போனாலும் ஜாதகம் பார்க்கறது தான் வேலை, ஹோமம் பண்றதுதான் வேலை. அதனால என் பொண்டாட்டிக்கெல்லாம் பயமே கிடையாது. அவர் எங்க போயிருக்க, எங்கேயோ ஹோமத்துல உட்காந்துருப்பாரு. ஃபாரின் போய் தப்பு பண்ணுவாங்கன்னு பயப்படுறவங்க எல்லாம் அதுக்குரிய அம்சம் இருக்கணும். ராகு மட்டும் தனித்திருந்தா உண்மையிலேயே நீங்க தப்பு பண்ணுவீங்க, ஃபாரின் போய் ஜாலி பண்ணுவீங்க. ஆனா அதை குரு பார்க்கும் பொழுது ஜாலியா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம பண்ணி விட்டுருவாங்க. ஒரு படத்துல சொல்லுவார் வடிவேலு, நான் அங்க இருக்கும்போது பெருமாள் கோயில்ல மணி அடிச்சிட்டு இருந்தேன், என்னை கொண்டாந்து இங்க ஏலம் ஓடுறதுக்கு மணி அடிக்க விட்டாங்க, இங்கேயும் நான் மணி தான் அடிக்கிறேன். அந்த மாதிரி சில நேரங்கள்ல நம்ம ஊர்ல காய்கறி கடை தான் வச்சிருப்போம், வெளிநாடு போய் வேலை பண்ண அங்கேயும் அது ஒரு காய்கறி கடையாக இருக்கும். இதுக்கு நம்ம ஊர்லயே கௌரவமா வித்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது என்டையர்லி டிஃபரெண்ட் ஜாபா உங்களை வாழ வைப்பார். தம்பதிகளுக்குள்ள ஒரு இணக்கம் இல்லாத தன்மை இருந்தா அதெல்லாம் கூட சரியாகிவிடும். குரு பகவான் உங்களுக்கு ஒரு மீண்டும் ஒரு வாழ்க்கையை உருவாக்கி தருகிறார், சும்மா கிடையாது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியா வாரம் வாரம் வருகிறேன். மலேசியாவில் வாழ்பவர்கள் நேரடியாக என்னை புக் பண்ணிக்கலாம், டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.